என் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு குரு போன்ற ஒரு பெரிய மனிதரின் வாழ்க்கையை பற்றி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1958ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி போய் பார்த்தோம். சுவாமி சிவானந்தா பெரிய சுவாமிகள், படித்தவர், உயர்ந்தவர், குரு சொல்றாரு, you defeat the defeatist tendency. அதாவது இடும்பைக்கு இடும்பை கொடுப்பார். திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இடும்பைக்கு பெரிய மனிதர்கள், உறுதியானவர்கள், வாழ்க்கையில் வெற்றியடைபவர்கள் எல்லோரும் துன்பத்திற்கு துன்பம் கொடுப்பார். இவர் சொல்றாரு, டிஃபீட் the defeatist tendency. அதாவது டிஃபீட்டிஸ்ட் டெண்டன்சினா இடும்பைக்கு இடும்பை கொடு, இடும்பை வந்து உன்னுடைய மாஸ்டரா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு படிச்சு காமிக்கிறார். அவ்வளவு பெரிய மனிதர், அவ்வளவு பெரிய குரு சொல்றார், நீ துன்பத்தை கண்டு ஓடாதே, துன்பத்திற்கு துன்பம் கொடு அப்படின்னு சொன்னார். புரியுதா? அந்த ஒரு எனக்கு அப்புறம் 12 புக் கொடுத்தார் படிக்க தமிழ்ல. அந்த நிகழ்ச்சி, அந்த ஒரு பெரிய நிகழ்ச்சி, துன்பத்திற்கு துன்பம் கொடு என்ற கருத்துள்ள நிகழ்ச்சி வாழ்க்கையில் எனக்கு அஸ்திவாரமாக மாறியது. என் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக மாறியது. இன்று வாட்டவர் நிலைமையில் நான் இருக்கிறதுக்கு காரணம், அன்று நான் ரிஷிகேஷில் கிடைத்த எனக்கு ஒரு பெரிய அறிவுரை, அறவுரை, அப்புறம் சுவாமி சிவானந்தார் வந்து கிடைத்ததனால் அந்த கருத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாழ்க்கையில் முன்னேறுங்கள். எப்பொழுதுமே இடுக்கண் வரும்போது பயப்படக்கூடாது. இடும்பை துன்பம் வரும்போது பயப்படக்கூடாது. துன்பத்திற்கு துன்பம் கொடுங்கள். அந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்வதன் மூலம் நீங்கள் வாழ்வில் வெற்றியடைய வேண்டும். நீங்கள் எல்லோரும் வாழ்வில் வெற்றியடைய வேண்டும். புரியுதா? ஓகே, இப்ப நான் சொல்றதை எல்லாரும் திருப்பி சொல்லணும். சொல்லுவீங்களா? ரெடியா? Okay, very good. ரெடியா எல்லாரும்? Very good, very good. இறைவனின் மக்கள் நாங்கள். வைரத்தை மிஞ்சும் நெஞ்சம் கொண்டோம். வைரத்தை மிஞ்சும் நெஞ்சம் கொண்டோம். வெல்வோம், சாதிப்போம், வேதனைகளை துடைத்தெறிவோம். வெல்வோம், சாதிப்போம், வேதனைகளை துடைத்தெறிவோம். எந்த அருளால் எதுவும் எம் வசமாகும். எந்த அருளால் எதுவும் எம் வசமாகும். இறை எங்கள் பக்கமெனில், இறை எங்கள் பக்கமெனில் எவர் எதிர் பக்கம். அதாவது என்ன அர்த்தம்னா, if God is for you, if God is for you, who can be against? அதுக்கு அர்த்தம் இறை எங்கள் பக்கமெனில் எவர் எதிர் பக்கம், எவர் எதிர் பக்கம் அப்படின்னு தமிழ்ல அர்த்தம் அது. ஸோ இதை வந்து இறைவனின் குழந்தைகள்னு பேர், இதுக்கு பேர். என்னுடைய கவிதை அது உங்களுக்கு சொன்னேன். இது மூணு இதை சொல்லி திருப்பி திருப்பி சொன்னால் ஒரு வெற்றி என்ன வரும். அதாவது இறைவனின் மக்கள் நாங்கள், வைரத்தை மிஞ்சும் நெஞ்சம் கொண்டோம், வெல்வோம், சாதிப்போம், வேதனைகளை துடைத்தெறிவோம், எந்த அருளால் எதுவும் எம் வசமாகும், இறை எங்கள் பக்கமேல் எவர் எதிர்பக்கம் அப்படின்னு ஒரு கவிதை. இது சொல்லிட்டேன். இப்போ நீங்க ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்றேன். கேள்வி கேட்குறீங்களா ஏதாவது? ஒரு 5 கேள்விக்கு பதில் சொல்றேன்.
வணக்கம் ஐயா.
நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
10th A. 10th A.
Fifth,
10ஆம் வகுப்பு ஏ பிரிவு.
10ஆம் வகுப்பு. 10 படிச்சுட்டு 11 படிச்சுட்டு 12 படிச்சு என்ன பண்ணுவீங்க?
காலேஜ் போகலாம்.
காலேஜ் எந்த காலேஜ் போவீங்க?
SRM college. SRM காலேஜுக்கு போகலாம்.
அப்படின்னா இன்ஜினியர் போகணும்.
இன்ஜினியரிங் காலேஜ்.
நல்ல நல்ல எண்ணம். வாழ்க்கை வாழ்த்துகிறேன். சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. இந்திய பாகிஸ்தான் உறவு மேம்பட தாங்கள் கருத்து என்ன?
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மாணவர்கள் வரும் இந்தியா பாகிஸ்தான் அது ஒரு அரசியல், அரசியல் காரியம். தலைவர்கள் இருக்காங்க, என்ன அதுக்கு அதை கவலைப்படுறதுக்கு அரசியல் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. இராப்பாலாக ரொம்ப உழைத்து அது கொண்டு வரணும். நம்ம நாட்டில் வந்து நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் ஒரு அமைதி வேணும் அப்படிங்கிறாங்க இந்திய தலைவர்கள். அந்த எதிர்நாட்டு உள்ள தலைவர்களுக்கு வந்து அவர் அவசியம் இல்லை போல இருக்கு, ஏதோ ஒரு ட்ரபிள் நடந்துக்கிட்டே இருக்கு. அது நடந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து வாழ்க்கை வந்து சீராகணும். நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கு 3 காரியங்கள் முக்கியம் இல்லையா? அது பாட்டில் தலைவர்கள் பார்த்துக்குறாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்? படிக்கும்போது படிப்பு தான் முக்கியம் இல்லையா? படிப்பில் வந்து நீங்கள் வந்து வெற்றி அடைய வேண்டும். படிப்பில் மார்க் குறைஞ்சா நீங்கள் டாக்டரா இன்ஜினியர் ஆகணுங்கிறீங்க, வேறு சீட்டு கிடைக்காது இல்லையா? அதனால கஷ்டப்பட்டு படிங்க. ஒன்று நம்பர் 1, நம்பர் 1. நம்பர் 2, எல்லாருக்கும் இது எல்லாருக்கும் சொல்கிறேன். நம்பர் 2, 1 லட்சியம் எடுத்த உடனே முதல்ல லட்சியம், நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் லாயர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும், ஒரு லட்சியம். அதுக்கு கஷ்டப்பட்டு படித்தா தான் இடம் கிடைக்கும். மார்க்கில் தான் இடம் கிடைக்கும். ரெண்டாவது உழைக்கணும். நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைக்கணும், அப்போ தான் மார்க் வரும். மூணாவது, நீங்கள் வந்து தோல்வியை கண்டு பயப்படக்கூடாது. வாழ்க்கையில் வந்து சில தோல்விகள் வரும், அப்போ பயப்படக்கூடாது. பெர்சிவரன்ஸ், கண்டினியூஸ்லி மஸ்ட் ட்ரை, வெற்றி காண வேண்டும். இந்த மூணு செய்யணும். அப்புறம் அடுத்த கொஸ்டின். உன் பேர் என்னப்பா?
சிவாம்பிகா.
எத்தனாவது படிக்கிற நீ?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்து. 10வது படி, 11 படி, 12 படி. 12 படிச்சுட்டு என்ன பண்ண போற?
டாக்டரா போறியா, இன்ஜினியரா போறியா, லாயரா போறியா, டீச்சரா போறியா?
டீச்சராக போறேன்.
டீச்சரா போறியா? நல்ல பையன் நீ. ஓகே, சொல்லு.
நீங்கள் எத்தனையோ ஆராய்ச்சியில் வெற்றி பெற்றிருக்கீங்க. நீங்க எந்த ஆராய்ச்சியில் வெற்றி பெறும்பொழுது உங்கள் மனது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது?
இப்போ வந்து நீ பெரிய ஆளப்பா, நீ நல்ல கொஸ்டின் கேட்குற. இப்போ வந்து நான் வந்து ராக்கெட் பண்ணேன். என்னுடைய வந்து என்னுடைய டீச்சர்ஸு, என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து ராக்கெட் பண்ணேன். அந்த ராக்கெட்டை பற்றி ஒரு இது சேட்டலைட்டை வந்து ஸ்பேஸில் போட்டுச்சு, சேட்டலைட்டை ஆர்பிட் பண்ண போச்சு. அது ஒரு சந்தோஷமான செய்தி. அப்புறம் அக்னி பிருத்திவி அப்படின்னு ஒரு மிசைல் பண்ணேன், என்னுடைய குழுவோடு சேர்ந்து மிசைல் பண்ணேன். அதுவும் வந்து ப்ரொடக்ஷனுக்கு அதெல்லாம் போயிடுச்சு, அதுவும் ஒரு சந்தோஷம். அப்புறம் ஏதோ நியூக்ளியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அணு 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 ஆயுதங்கள், அதுலேயும் ஏதோ செய்து சிலருடன் சேர்ந்து உழைத்து மற்ற உழைத்து அதுவும் சரியாயிடுச்சு, அதுவும் ஒரு சந்தோஷம். எல்லாம் ஒரு சந்தோஷம். ஆனால் ஒரு பெரிய சந்தோஷம் இதை காட்டிலும் உண்டா? இதை காட்டிலும் பெரிய சந்தோஷம் உண்டா? அதில் வந்து நான் மிசைலுக்கு பண்ணும்போது ஒரு மெட்டீரியல் பண்ணேன். அது மெட்டீரியல் வந்து அது வந்து ஒரு மெட்டீரியல் வந்து என்ன மெட்டீரியல்னா ஒரு காம்போசிட் மெட்டீரியல். காம்போசிட்டு ஃபைபர் கிளாஸில் எப்பாக்சி சேர்த்துன்னா காம்போசிட் மெட்டீரியல் மிசைலுக்காக பண்ணுறது. ரொம்ப லைட்டாக இருக்கும், மட்டில் காட்டிலையும் 1/7 லைட்டு. அந்த மெட்டீரியலை பண்ணோம். அது வந்து மிசைலுக்காக பண்ணேன். அப்போது ப்ரொஃபஸர் பிரசாத்னு ஒருத்தர் ஒரு நிசாம் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ்லேருந்து ஒரு நாள் இதை பார்க்க வந்தார். எங்கள் லெபார்ட்ரி ஹைதராபாத்துக்கு பார்க்க வந்தார். அவர் பார்த்துட்டு சொன்னார், இதெல்லாம் என்னப்பா மிசைலுக்கு பண்ணுற நீ, மிசைல் பண்ணுறதுன்னா என்ன, இது வந்து மிசைல் வந்து விட்டால் என்ன ஆகும், போய் யாரையாவது இன்ஜூர் பண்ணும், பெயின் தானே, வலியை உண்டாக்கும். ஆனால் வலியை ரிமூவ் பண்ணுவேன், வலியை வந்து எடுவேன், வலியை வந்து ரிமூவ் பண்ணும், துன்பத்தை எடுவேன், துன்பத்திற்கு துன்பம் கொடுவேன் அப்படின்னு சொன்னார். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு என்னை கொண்டு போனார். அவர் ஹாஸ்பிட்டலில், ஆர்த்தோபெடிக் ஹாஸ்பிட்டல் அது. அங்கே எல்லாரும் ஒரு 15 வயசு கீழே 20 வயசு கீழே உள்ளவங்கெல்லாம் 3 கிலோகிராம் காலிப்பர்னு போட்டு போலியோ பேஷண்ட்டு அதை போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 3 கிலோ இதில் காலில் வந்து கட்டிக்கிட்டு போனால் இது அவ்வளோ கஷ்டம் தானே.
அப்போ அவர் சொன்னார், நீ நல்ல லைட் மெட்டீரியல் வச்சிருக்கியே மிசைல் பண்ணது, அதை யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னார். நான் வந்து ஒரு வாரத்தில் லைட் மெட்டீரியல் போட்டு 3 பெண் குழந்தைகள் 2 ஆண் குழந்தைகளுக்கு வந்து FRO பேர், கேலிப்பர்ஸ்ன்னு பேர், ஃப்ளோர் ரியாக்ஷன் ஆர்த்தாசிஸ் அப்படின்னு பேர், ஆர் கேலிப்பர்ஸ்ன்னு பேர். 3 கிலோகிராமத்துலேருந்து 300 கிராமா இப்போ 1/10 குறைச்சி அந்த குழந்தைகளை ஃபிட்டப் பண்ணு. அந்த குழந்தைகள் அதை போட்ட உடனே ஆடி ஓடி விளையாடி, சில குழந்தைகள் வந்து ஒரு சைக்கிளில் போய் அப்போ பார்த்தோன்னே எனக்கு அது பெரிய சந்தோஷம். அது வந்து நான் 3 சொன்னேன் பாருங்க, அது சந்தோஷம், இது வந்து ஆனந்தம். நான் பார்த்தது ஆனந்தம். புரியுதா?
வணக்கம் ஐயா.
அவ்வளோ.
தற்கால நிலையில் தொழிற்கல்வி அல்லது கலைக்கல்வி எது சிறந்தது?
தொலைக்கல் என்ன சொல்லு, உன் பேர் என்ன?
தொழிற்கல்வி.
முதல்ல உன் பேர் என்ன?
விஜயபிரகாஷ்.
எத்தனாவது படிக்கிறாய்?
8வது.
10வது 12வது படிச்சு என்ன பண்ண போகிறாய்?
கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆக போறேன்.
Very good, God bless you. Okay, பண்றேன்.
Thank you sir.
உன் கொஸ்டின் அப்பா?
தற்கால நிலையில் தொழிற்கல்வி அல்லது கலைக்கல்வி எது சிறந்தது?
அது தொழிற்கல்வி
அல்லது கலைக்கல்வி எது சிறந்தது?
என்ன? எல்லா கல்வியுமே மிக முக்கியம். எல்லா கல்வியும் மிக முக்கியம். ஏன்னா இப்போ வந்து தொழிற்கல்வி மூலம் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், லாயர் ஆகலாம். பட் மற்ற கல்விகள் மூலம் நல்ல வாழ்வு ஆல்சோ வரும். நல்ல வாழ்வு, அருமையான வாழ்வு, ஆர்டிஸ்டிக் வாழ்வு, கமர்ஷியல் வாழ்வு, பலவிதமான history also very important. So நமக்கு வந்து டிஸ்டிங்ஸ் பண்ணக்கூடாது வாழ்க்கையில். வந்து என்னுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, தொழிற்கல்வி படிக்கிறவங்களும் humanities, they must study humanities, ஆர்ட்டும் படிக்கணும். அப்போ தான் ஒரு integrated good human being will come. Like Sivananda Ashram இங்கே இருக்கிறாப்புல ஒரு நல்ல நல்ல குழந்தைகள் உருவாகுவார்கள் என்பது என்னுடைய எண்ணம். அவ்வளோ. கடைசி கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
வணக்கம் ஐயா, என் பெயர் ஆர் பிருந்தா. கல்பனா சாவ்லா போன்ற இளைஞர்கள்.
நீ எட்டாவதுமா, நீ எத்தனாவது படிக்கிறாய்?
நான் 5வது படிக்கிறேன்.
12வது படித்து விட்டு என்ன செய்வாய்?
Doctor.
Doctor. Very good. ஏன் டாக்டர் ஆக வேண்டும்? ஏன் டாக்டர் ஆக வேண்டும் சொல்லு. ஏன் டாக்டர் ஆக வேண்டும்? உங்க அம்மா சொன்னாங்களா டாக்டர் ஆகணும்னு?
டாக்டரான
அப்பா சொன்னாங்களா? இல்லையா? இல்ல இல்ல,
எங்க தாத்தா சொன்னாரு.
தாத்தா சொன்னாரா? இப்போ ஏன் டாக்டர் ஆக வேண்டும்? டாக்டர் ஆவதில் டாக்டர் ஆகுவதால் என்ன? அதாவது ஒண்ணு நீ வந்து என்ன சொல்லமா?
மத்தவங்களோட நோயை நம்ம தீர்த்தா நம்மளுக்கு நோய் வரும்போது நம்மளோட நோய் கடவுளே தீர்த்துருவார்ல. அதனால.
அருமையான அருமையான ஆன்சர். God bless you.
உன் கேள்வி என்னம்மா?
கல்பனா சாவ்லா போன்ற இளைஞர்கள் உருவாக வாய்ப்புகள் உள்ளனவா ஐயா?
கல்பனா சாவ்லா
போன்ற இளைஞர்கள் உருவாக வாய்ப்புகள் உள்ளனவா ஐயா?
ரொம்ப உண்டு, ரொம்ப உண்டு. நம்ம நாட்டில் வந்து இப்போ இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அதுக்கு வந்து டாக்டர் கஸ்தூரிரங்கன் என்பவர் தலைவர். அவர் ஒரு வாரத்துக்கு முன்னால் சொல்லியிருக்காரு, நான் வந்து நாம் இந்தியா ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் பண்ணி மூணுக்கு, அதாவது சந்திர மண்டலத்துக்கு செலுத்தும் அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் எண்ணங்கள் வெற்றியடைய நாம் பிரார்த்திப்போம். போதுமா? போதுமா? ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரும் பார்க்குறதுக்கு. ஓகே, கடைசியா நான் சொல்றதை எல்லாரும் திருப்பி சொல்லணும். கரெக்டாக சொல்லணும். ஓகே, ரெடியா? நீ ரெடியா? நீ ரெடியா? ஓகே. வெள்ளத்திரைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தினையது உயர்வு. ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். அம்மா, அந்த நீங்கள் வந்து ஆசிரியர்கள் தான், நீங்கள்லாம் ஆசிரியர்களா? நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறீங்க, கடவுள் உங்களை காப்பாற்றுவார்.